ரத்தத்தோட அளவை அதிகப்படுத்துறதுக்கு நீங்க ஈரல் உணவுகளை அதிகமாக சேர்த்துக்கலாம். இதுல கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால ஹார்ட் பேஷண்ட்டோ பிபி பேஷண்ட்டோ கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்றது நல்லது. தொடர்ந்து இந்த மாதிரியான உணவுகளை அதிகமாக சின்ன குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் நமக்கு அதிகமான ஊட்டச்சத்துக்கள் தேவை. இதில் புரதச்சத்து அதிகமாக இருக்கு. ஸோ இரும்பு சத்தும் அதிகமாக இருக்கிறதுனால இது வளரும் குழந்தைங்களுக்கு ரொம்ப ஒரு ஏற்ற உணவு. ஆன ஈரல் வறுவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி, பரோட்டா, தோசையோட சாப்பிட்றதுக்கு, ஏன் சாதத்தோட சாப்பிடவும் டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு ஈரல் எடுத்திருக்கேன். நல்லா மஞ்சத்தூள் போட்டு சுத்தம் செஞ்சு வாடை இல்லாமல் கழுவி எடுத்துக்கங்க. இதை ஒரு குக்கரில் நம்ம வேக வைக்க போகிறோம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, சின்ன வெங்காயம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பல் எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகுத்தூளும் சீரகத்தூளும் இதோட சேர்த்து நான் வேக வைக்க போறேன். இது எதுக்காக நம்ம முன்னாடி வேக வைக்கிறோம் அப்படின்னா, இப்போ குழந்தை பெற்றவங்களோ வயசுக்கு வந்த பெண்களோ ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த தண்ணியை கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் சேர்த்து அது முழுகக்கூடிய அளவுக்கு தண்ணீர் மட்டும் ஊற்றி நம்ம ஒரு விசில் மட்டும் வேக வச்சு எடுத்துடலாம். இதுல ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டா நல்ல ஒரு வாசனையா இருக்கும். நம்ம ஈரலை மட்டும் தனியா எடுத்து வச்சிருவோம். ஸோ இப்போ ஒரு பேன்ல ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டேபிள் ஸ்பூன் தனியா, கால் டேபிள் ஸ்பூன் சீரகம். இதோட ரெண்டு காஞ்ச வத்தல் நான் சேர்க்கிறேன். மிளகும் கொஞ்சம் காரமா இருக்குன்றதுனால இதுல நீங்க காஞ்ச வத்தல் கம்மியா சேர்த்துங்க. பூண்டு நிறைய சேர்த்துங்க, இது ரொம்ப நல்லது. தேங்காய் வந்து ஒரு கால் மூடி அளவுக்கு சின்ன தேங்காய் தான், அதை நக்கிட்டு போட்டு எடுத்துருக்கு. துருங்க துருவன தேங்காவா இருந்தாலும் சரி, இதெல்லாம் வதக்கிட்டு நம்ம மிக்சியில அரைச்சி எடுத்துருவோம். அதே பேன்ல ஒரு ரெண்டு அல்லது மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் இதுல பொடிசா நறுக்கி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதை சேர்த்து பேஸ்டா அரைச்சி வச்சிருக்க இந்த மசாலா கலவையை இதோட நம்ம சேர்த்துருவோம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் ரொம்ப ப்ரௌன் ஆகணுன்ற அவசியம் இல்லை. இப்போ இதுல உள்ள பச்சை வாசனை போகணும். அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பை நம்ம இதுல சேர்த்துக்கிறோம். இந்த பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வேக வச்ச அந்த ஈரல் துண்டுகளை இதோட சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா பரட்டி விட்டுடுங்க. மிளகுத்தூள் தான் லாஸ்டா ஆட் பண்றேன். அலசின தண்ணி நம்ம அரைச்சி வச்ச மிக்சியில அரைச்சி வச்சிருக்கோம் பாருங்க, அதுல ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஏன்னா அப்பதான் வந்து கிரேவி நமக்கு கிடைக்கும். தேங்காய்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா ஒரு திக்கா இருக்கும். தண்ணி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவை அப்படின்னாலும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு எனக்கு கிரேவி போதும் அப்படின்றதுனால தண்ணியை நான் கொஞ்சமா சேர்த்திருக்கேன். கடைசியா ஒரு டேபிள் ஸ்பூன் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துங்க. கொத்தமல்லி இலைகளையும் தூவி விட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா சுவையான ஈரல் வறுவல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சுவை அதிகமாகவும் இருக்கும். இது சப்பாத்தியோட பரோட்டாவோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியா இருக்கும். கட்டாயமா நீங்களும் உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க.